நாமெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டோம்னாக்க, பெருமாளுக்கு உகந்தது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பகவான் தங்கிட்ட பக்தியோடு இருக்கிறத விட தன்னை சார்ந்த பாகவதர்கிட்ட பக்தனாக இருக்கிறத பெருமாள் விரும்புகிறான். நாமே நம்ம ஆத்துல நம்மளோட நம்ம குழந்தைகிட்ட பிரீதியாக இருந்தால் அவள்கிட்ட நமக்கு பிரீதி இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாம்.
நம்ம குழந்தை தண்டி கொடுக்குங்க. அதே நம்ம குழந்தைய ஒரு வண்டியை அடிச்சுட்டு கிள்ளி விட்டு போ, அது வரச்சே நீ வராதேங்கிறது ரெண்டும் கட்டான் குழந்தை. நான் வரச்சி சகுன தடையாக சொல்கிறேன்னு ஒரு கிள்ளு கிள்ளிட்டு வரான், அது அழுதுன்னு இருக்கு. உள்ளே வந்தால் எஜமானவனை வரவேற்பனா இவன் பண்ணலான்னு தெரிஞ்சது உடனே வெளியில் உள்ள இருக்க வெளியே வர மாட்டாங்க, தான் இருக்கிறதே காட்ட மாட்டான். அதனால் தன்னை சேர்ந்தவாழ்கிட்ட எவ்வளோ அனுகூலமாக இருக்குமோ அவ்வளோ பெருமாளுக்கு பிரீதி ஜாஸ்தி. தெரிஞ்சா? தன்னை சேர்ந்தவாள் யார் வாழலாம்? பக்தாள். பக்தாள் என்ன சொல்கிறோம்? நம்ம அடியாள்னு சொல்கிறோம்.
அடி
சமாசனத்தும் போது தாஸ்யநாமான்னு பேர் வச்சுக்கிறோம்.
அடி
இல்லையா? தாஸ்யநாமாங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணன்னா கிருஷ்ணதாசன் சொல்கிறோம்.
அடி
கிருஷ்ணதாசன் அர்த்தம் அடியான்னு அர்த்தம். அடியான், அடியார், தாசன். தெரிஞ்சா? அப்படிங்கிறதால அவருக்கு தொண்டு செய்வோன், தொண்டன் அர்த்தம்.
அடி
கிருஷ்ணன் தொண்டன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. கிருஷ்ணதாசன் சொன்னோம்னாக்க அந்த தொண்டனாக இருக்கவங்கிறத காட்டுறது தான் அடியங்கிற சப்தமானது.
அடி
இங்கேருந்து கூப்பிடுறோம், கூப்பிட்டாக்க உடனே என்ன சொல்கிறான்? கிருஷ்ணதாசன் பேர் ஆர் யார் அவரா அப்படின்னாக்க கிருஷ்ணதாசன் சொல்கிறோம். கிருஷ்ணதாசன் சொல்லிச்ச ஆறுங்க அப்படின்னாக்க நான் தான் கிருஷ்ணதாசன் சொல்லக்கூடாது.
அடியே
நான் சொன்னால் அகங்காரம் தெரியுது.
அடி
நான் அகங்காரம், மம என்னதுன்னா இது என் வீடு என்ன சொன்னால் அதுக்கு மமகாரம் பேர்.
அடி அடி
அதனால தான் பெருமாள் திருமாளிகை வசம் தன் திருமாளிகைன்னு சொல்ல மாட்டா. பெருமாள் திருமாளிகை, பெருமாள் வீடு, பெருமாள் கொடுத்ததுன்னு சொல்லுவா.
அடி
பெருமாள் கொடுத்த பிச்சைம்பா குழந்தைகளை.
adiyEn
தன் என்னுடையதுன்னு சொன்னால் அகங்காரம் வந்துடுமா.
அடி
அதனால் அகங்காரம் மமகாரம் ரெண்டும் கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதனால் என்ன சொல்கிறோம்? நான் சொல்கிறாம நான் சொல்கிறதுக்கு பதிலாக தாசன்னு சொல்கிறோம். தாசனுக்கு சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறது, தமிழில் வந்தால் அடியேன் தொண்டன் அர்த்தம். தொண்டன் சொன்னாலும் அடியேன் சொன்னாலும் ரெண்டும் ஒரே அர்த்தம் தான்.